ஆதவ் அர்ஜுனா பேச்சு குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் பேசி முடிவெடுக்கப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என விசிக தலைவர் திருமாவளவனின் எக்ஸ் பக்க வீடியோ பதிவு தமிழ்நாடு அரசியலில் புயலை கிளப்பியது. திமுக கூட்டணியில் விசிக உள்ள நிலையில் ஆட்சியில் பங்கு கேட்கிறதா என்ற விவாதம் தொடங்கியது. இதனிடையே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது குறித்து விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியது சர்ச்சையானது. இதுகுறித்து கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் கட்சி நிர்வாகிகளுடன் பேசி உரிய முடிவெடுக்கப்படும் என்றார்.
ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆ ராசா ஒரு இது வச்சிருக்காரு. நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க நம்பிக்கை இருக்குது.
கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம். உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலைக் குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன். மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம்.
முன்னதாக பேசிய அவர் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற தனது கருத்தால் திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை என்றார்.
திமுக மற்றும் விசிக ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த சலசலப்பும் இல்லை, விரிசலும் இல்லை. அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை. அதனால் திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பில்லை.
வாழ்க டாக்டர் கலைஞர், வளர்க தளபதி புகழ். கூமாப்பட்டி ஜேஎம் கோஸ் எக்ஸ் சேர்மன் அண்ணன் ஆதவன் அர்ஜுன் அவர்கள் தமிழக மக்கள் மத்தியில் குழப்பத்தை விளைவிப்பது தேவையற்ற செயல். உங்கள் பதவி ஆசைக்காகவும் பதவி வெறி பிடித்து எப்படியும் எம்பியாக வேண்டும் என்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளராக இருக்கும் தாங்கள் வாக்காளர்கள் வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக முடியும். சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்துதான் அமைச்சரை தேர்வு செய்வார்கள். அமைச்சரவை முதல்வரை தேர்வு செய்ய முடியும். இதை விட்டு அண்ணன் திருமாவளவனை தேவையற்ற வம்புக்கு இழுப்பது தேவையற்ற வருந்தத்தக்க செயல். உங்கள் சுய விளம்பரத்திற்காக விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவனை பழித்திருக்காதீர்கள். அதுபோல் துணை பொதுச் செயலாளர் திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தை கட்சியால் தான் வட மாவட்டத்தில் வெற்றி வருவதாக கருத்து தெரிவித்துள்ளீர்கள். அது உண்மை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி மக்கள் நல கூட்டணியில் இருந்த பொழுது மக்கள் நல கூட்டணி தமிழகத்தில் எத்தனை இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள், எத்தனை இடத்தில் வெற்றி பெற்றார்கள் என தமிழக மக்களுக்கு தெரிவிங்கள். இதேபோல் தென் மாவட்டத்தில் அதி பெரும்பான்மை வாழும் தெய்வேந்திர சமூகம் ஆதரவோடு செயல்பட்டு புதிய தமிழகம் ஓட்டப்பிடாரத்தில் சுயேட்சையாக வெற்றி பெற்ற வெற்றி பெற்றார் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தற்போது அடிக்கடி கூட்டணி மாறி யார் என்று தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஆகவே தேவையற்ற குழப்பத்தை உருவாக்கி அண்ணன் திருமாவுக்கு சர்வ சங்கடத்தை உருவாக்க வேண்டாம். அண்ணன் ஒன்று ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. திமுக சைவர் ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. திமுக என்ற நம்பர் சேர்ந்தால் மட்டுமே அதிகார இடத்தை யாராலும் பிடிக்க முடியும். திமுக என்ற நம்பர் இல்லை எனில் சைவருக்கு என்று தனி அதிகாரத்தை கிடையாது, எட்டி பிடிக்க முடியாது. ஆகவே எல்லோரும் முதல்வர் கனவு காக்கின்றோம் என்ற கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.